ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கருணா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. எங்கே பார்த்தோன்னா நம்ம கருணாவை காணோன்னு நம்ம பாண்டி வந்து நேராக வைன் ஷாப்புக்கு போகிறாங்க. பார்த்தா கருணா வந்து குடிச்சிட்டு இருக்காங்க. உடனே கருணாவை கூட்டிட்டு வீட்டுக்கு வராங்க. கருணா தொப்புன்னு கீழே விழுந்ததும் பாண்டி வந்து எழுப்பி விடுறாங்க. என்னடா மச்சான் இப்படி பண்ணிட்ட அப்படின்னு போதும், ஏண்டா நான் நிஜமாவே அனாததால எனக்குன்னு யாருமே இல்லைல்ல அப்படின்னது. ஏண்டா அப்படிலாம் சொல்ற, அதெல்லாம் கிடையாதுடா, அவன் கிடக்கான் முட்டை கண்ணை திவாகரன் அப்படின்னு சொல்லி பாண்டி வந்து திவாகரனுக்கு திட்டுறாங்க. இல்லடா நான் ஒரு அனாதை, என்னை அடிச்சாலும் இடிச்சாலும் கேட்கறதுக்கு யாரும் இல்லை அப்படின்னு போதும் உடனே பாண்டி வந்து நம்ம இந்துவுக்கு ஃபோன் போட்டு வெளியில வர சொல்றாங்க. அச்சோ என்ன ஆச்சு அப்படின்னு இந்து கேட்கும்போது, பாருமா அவன் அந்த முட்டைக்கண்ணை திவாகரன் திட்டுன திட்டுவையில ரொம்ப உடைஞ்சு போயிட்டான், பாவம் அதிகமாக குடிச்சிருக்கான் அப்படின்னதும் சரி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கண்ணா அப்படின்னுட்டு பாண்டி இந்துவும் சேர்ந்து கருணாவை உள்ள கூட்டிட்டு போறாங்க. பார்த்தோன்னா நம்ம கருணா வந்து இந்து கிட்ட புலம்பிட்டு இருக்காங்க. நான் அனாதையா போயிட்டேன், எனக்குன்னு யாருமே இல்லை அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. இங்க பாரு, உனக்கு யார் சொன்னா யாரும் இல்லை அனாதைன்னு, உனக்கு நான் இருக்கேன், சுகுணா அக்கா இருக்காங்க, ஜெயந்தி அக்கா இருக்காங்க, தங்கச்சின்னு சித்ரா இருக்கா, ஏ அப்பான்னு என் அப்பா கூட இருக்காரு, உன்னை யாரும் அனாதைன்னு சொல்ல முடியாது, புரியுதா அப்படின்னதும் உடனே கருணா வந்து நக்கலா சிரிச்சுட்டு அந்த இடத்துலயே கடும் போதையில இருந்ததால தூங்கிடுறாங்க. மறுநாள் காலையில பார்த்தோம்னா கருணா வந்து தலைவலியில வந்து துடிச்சிட்டு இருக்காங்க. உடனே லெமன் ஜூஸ் போட்டு கொண்டு கொடுக்குறாங்க நம்ம இந்து. Thanks அப்படின்னு சொல்லி குடிச்சதோ, அம்மா நைட்டு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. ஆ பண்றதெல்லாம் பண்ணிட்டு என்னாச்சுன்னு கேட்குறியா, கடுமையா குடிச்சிட்டு வந்த, ஏண்டா மனசு நெஞ்சா மனசு உடைஞ்சா ஆம்பளைங்க நீங்களாம் போய் குடிக்கிறீங்க, அப்போ எங்க மனசு உடைஞ்சா நாங்களாம் என்ன பண்றது அப்படின்னு போதோ உடனே நம்ம கருணா வந்து என் வலி பட்டா தான் உனக்கு புரியும் அப்படிங்கிறாங்க. சரி அப்படி என்ன வலி, உன் அண்ணன் ஒரு கேடு கெட்டவன், அவன் சொன்னா அதை நீ பெருசா எடுத்துருவியா அப்படின்னு போதோ கருணா வந்து முறைக்கிறாங்க இந்துவை. எல்லாம் நீ தாண்டி, உன்னாலதான் எல்லாமே நடந்துச்சு, நீ சித்ரா கல்யாணத்தை நிறுத்த போறேங்கிற பேர்ல என் அண்ணன் உள்ள போறதுக்கு காரணமா இருந்த பாரு, எல்லாம் உன்னாலதான் நடந்துச்சு அப்படின்னு போது, ஏய் புரியாம பேசிட்டு இருக்காதே, என்னடா உன் அண்ணன் மாதிரி நீயும் பேசுற, இங்க பாரு உன் அண்ணன் உள்ள போனதுக்கும் சித்ராவோட கல்யாணம் நின்று போனதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, அதனால ஒழுங்கா பேசு அப்படின்னதும், ஓஹோ அப்படியா, நீ இப்படி சொன்னா நான் நம்பிடுவேனா, முதல்ல அண்ணன் வெளியில வரட்டும், நீதான் இதுக்கு பின்னாடி இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சுது மவளே, அண்ணன் உன்னை எதுவும் பண்றதுக்குள்ள நானே ஏதாச்சும் பண்ணிடுவேன் அப்படின்னுட்டு கருணா கோமா போனதும் முட்டா பையல் புரியாம பேசிட்டு போறான் அப்படின்னு வந்து யோசிக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா ஜெயந்தி வந்து கருணா என்னடா இது சொல்லாம கொள்ளாம நைட்டு எங்க போன அப்படின்னு போதும் மனசு உடைஞ்சு போச்ச நீ, அதான் குடிச்சிட்டு வந்தான் அப்படின்னதும், என்னடா அது உன்னை நம்பி இந்துங்கிற பொண்ணு வந்திருக்கா, அவளோட மனசு நோகும்படி நீ நடந்துக்கலாமா அப்படின்னு போது பின்ன அவ மட்டும் பண்ணது சரியா, நீ எல்லாம் அவளாலதான் என் அண்ணனும் இன்னைக்கு கம்பி எண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு போதும் இல்ல கருணா, நீ நினைக்கிற மாதிரி இதுக்கு இந்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. சொல்ல போனா சித்ரா கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு இந்து மட்டும் பாடுபடல, நானும் சேர்ந்துதான் பாடுபட்டேன். ஆனா நாங்க ரெண்டு பேரும் போட்ட பிளான் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகல. அதை மீறி வேற யாரோ தான் இந்த கல்யாணத்தை நிறுத்திருக்காங்க. எங்களுக்கு இந்த கல்யாணத்தை நிறுத்தணுங்கிற மோட்டிவேஷன் மட்டும்தான் இருந்துச்சே தவிர, மோட்டிவேட் தான் இருந்துச்சே தவிர கிருபா மாமாவை உள்ள அனுப்பணுங்கிற எண்ணம் ஒரு துளி கூட இல்லை. யோசிச்சு பாரு, அந்த எண்ணம் எனக்கு வருமா என்ன? இதுல வேற யாரோ சம்மந்தப்பட்டிருக்காங்க கருணா அப்படின்னதும் என்ன நீ சொல்றீங்க, நான் வேற இன்னும் மேல கோபப்பட்டு பேசிட்டேன் அப்படின்னதும் இங்க பாரு, நீ நினைக்கிற மாதிரி இந்து ஒன்றும் அவ்வளோ கடுமையான பொண்ணு கிடையாதுடா, அவ மனசார நல்ல பொண்ணு. ஒன்று தெரியுமா, நீ நைட்டு காணாம போயிட்ட, ஃபோன் எடுக்கலன்னு தெரிஞ்சதோ அவ தவிச்ச தவிப்பும் அவ பட்ட பாடும் எனக்கு தான் தெரியும் கருணா. யார் சொன்னாடா நீ அனாதன்னு? உனக்குன்னு வந்த அந்த தேவதை தான் இந்து. இங்க பாரு கருணா, ஒன்று மட்டும் சொல்றேன், உனக்காக எப்பவுமே கடைசி வரைக்கும் இருக்கக்கூடிய ஜீவன் தான் இந்து. அவளை எந்த காரணத்துக்காகவும் நீ கைவிட்டுறாதா அப்படின்னுட்டு ஜெயந்தி அங்கிருந்து போனதும் கருணா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்லையே, நம்மளை காணோன்னு தெரிஞ்சதும் நமக்காக துடிச்சிருக்காளே அப்படின்னு சொல்லி கருணா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வழக்கம் போல இந்து வீட்டுல வேலை செய்ய வரும்போது உடனே திவாகர் நம்ம கருணாவையும் பாக்குறாங்க. என்னடா அனாதை பயலே, வெளியில போவேன்னு பார்த்தா அப்படியே தொலைஞ்சி மறுபடியும் வந்துட்டே அப்படின்னு போதோ உடனே நம்ம திவாகரோட அப்பா, டே திவாகர், நேற்று பேசின பேச்செல்லாம் அந்த பையன் சாப்பிடாமலே போனான், ஏண்டா ஏண்டா இந்த வார்த்தை உனக்கு வந்துட்டே இருக்கு? இங்க பாரு, நீ எனக்கு எப்படி பிள்ளையோ அதே மாதிரி தான் கருணாவும் எனக்கு பிள்ளை மாதிரி அப்படின்னது. அட போப்பா, அனாதை அனாதை தானே அப்படின்னதும் யார் அனாதை, யாரை பார்த்து அனாதைன்னு சொன்னீங்க? இங்க பாருங்க, கருணாவுக்கு நான் இருக்கேன். இன்னொரு வாட்டி என் புருஷனை பார்த்து அனாதைன்னு சொன்னீங்க, பெரிய மனுஷன்னு கூட பார்க்க மாட்டான், அவ்வளவுதான் மரியாதை அப்படின்னு நம்ம இந்து வந்து திவாகரை பேசினதோ உடனே திவாகர் செம்ம கடுப்பாகி, ஏய் எவ்வளவு தைரியம் இருந்தா என்னையே கை நீட்டி பேசுவா அப்படின்னு அடிக்கலான்னு போகும்போதோ கையை பிடிச்சு தடுத்து நிறுத்துறாங்க நம்ம இந்து. இங்க பாருங்க, என்ன அடிக்கிற உரிமை என் அப்பாவை தவிர வேற எவனுக்கும் இல்லை. இன்னொரு வாட்டி அடிக்கிறான் அதுன்னுட்டு கையை வாங்கிட்டு வந்தீங்க, அவ்வளோதான் மரியாதை. நீங்க பண்ண கேடுகட்ட விஷயம்லாம் என்ன மறந்து போச்சா? அதை எல்லார்கிட்டையும் உடைக்க வேண்டியதா இருக்கும் அப்படின்னு தீபா விஷயத்தை குத்தி காட்டினதும் உடனே திவாகர் வந்து அமைதி ஆயிடுறாங்க. ஸோ நம்ம இந்து தான் திவாகரை மிரட்டணும். வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்கும்.